யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான சூப்பரான ஒரு ரெசிபிங்க. நாட்டுக்கோழி காட்டு வறுவல் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வந்து நம்ம வீட்டில் வளர்த்துற நாட்டுக்கோழிலாம் கிடைக்கிறது இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணையில் தான் வளர்த்துறாங்க நாட்டுக்கோழி. அந்த பண்ணை நாட்டுக்கோழி தாங்க இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். அது ஒரு கிலோ அளவுக்கு கறி எடுத்திருக்கோம். ரொம்ப சூப்பரான ரெசிபிங்க இது. இஞ்சி பூண்டு தக்காளி மசாலா தூள் அப்படின்னு எதுவுமே சேர்த்தாத ஒரு சூப்பரான ரெசிபிங்க. வாங்க அதை எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு தேவையான வரமிளகா, நம்ம காரம் கம்மியாக வேணும்னா வரமிளகா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், கல் உப்பு, கடலை எண்ணெய், இவ்வளோ தாங்க மசாலான்னு பார்த்திங்கன்னா இந்த நாலு ஐட்டம் தான். சட்டி அடுப்பில் வச்சிட்டோம். எண்ணெய் வந்து ஒரு இரநூறு மில்லி நான் ஊற்றுறேன். இரநூறு மில்லி கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். இது கடலெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இரநூறு மில்லி கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம நறுக்கி வச்சு சின்ன வெங்காயம் அரை கிலோ சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயிலே வெங்காயம் நல்லா முழுகிற அளவுக்கு இருக்குது. இதை அப்படியே நல்லா வதக்கணும். நல்லா வந்து வெங்காயம் வதங்குற அளவுக்கு வதக்கிட்டு அடுத்தது தான் நம்ம வரமிளகாய் சேர்த்தணும். இந்த டிஷ்ஷுக்கு நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்த கிடையாது. அப்புறம் சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், கரம் மசாலான்னு எந்த மசாலாவுமே நம்ம சேர்த்த போகிறது கிடையாதுங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு, ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம மிளகாய் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம போட்ட மிளகாய் கூட பட்டு பட்டுன்னு எண்ணெயில் வெடிக்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். இது வந்து மெயினே பார்த்திங்கன்னா எண்ணெய், வரமிளகாய், வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, அதை வச்சாவே நம்ம ஒரு டிஷ் பண்ணிட போகிறோம். இந்த டைமில் நம்ம கோழிக்கறி சேர்த்துக்கலாம். சிக்கனை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்கிட்டு அடுத்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துனதுக்கப்புறம் கறியை பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கலாம். இப்போ நம்ம வதக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் கறி இதுலேயே நல்லா வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம போட்டிருக்கிற வெங்காயமும் மிளகாயும் இன்னும் நல்லா வதங்கும். இப்போ வந்து கறிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா வேக வைக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா சுருண்டு வருது, சூப்பராக இருக்குது. வாசமே பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்குன்னா காளான் காளான் சமைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இயற்கையான காளான். நம்ம வயலோரம்லாம் இருக்கும் பாருங்கள், மழை பெஞ்சா இடி இடித்தா காளான் வரும் பாருங்கள். அதை வந்து நாங்கள் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், உப்பு போட்டு தான் வதக்குவோம். அவ்வளோ சூப்பரான வாசம் வரும். அதே வாசம் தாங்க இதுலேயும் வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். நாட்டுக்கோழி காட்டு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது செய்யறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான ஒரு ரெசிபிங்க. இதில் வந்து நம்ம மசாலா தூள் எதுவுமே சேர்க்காதனால இது வந்து டேஸ்ட்டே தனியாக இருக்கும். கறி வேகிறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்தணும். அந்த தண்ணி நம்ம சேர்த்துறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வெங்காயமும் மிளகாயும் அப்படியே அந்த தண்ணியிலே கரைஞ்சி மசாலா மாதிரி ஆயிருங்க. பாருங்கள், வெங்காயம்லாம் காணோம், மிளகாய் தான் ஒன்று ரெண்டு தெரியுது, அதுவும் நல்லா குழஞ்சிருச்சு பாருங்கள். இந்த நாட்டுக்கோழி காட்டு வறுவல் வடித்த சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. சில்லி சிக்கன், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு ஆயில் ஃப்ரை ஸ்நாக்ஸாக சாப்பிடாம இதையும் ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.